அன்பு தம்பி ஒரு வெற்றி புள்ளிகள். கணபதிபாளையம் புள்ளி பெறவில்லை.
பாயிண்ட் போடுறா. ஏய், பாயிண்ட் போடுற அன்பு தம்பிக்கு.
ஸ்கோர் போர்டு வர மாட்டேங்குது.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி அன்பு தம்பி.
ஸ்கோர் போர்டு ஆஃப்ல இருக்கும் பாடுறா.
இல்ல ஆன்ல தான் இருக்குது.
டை பிரேக்கரை கட் பண்ணி போட்டியா?
ஏய் வந்து தோலடா, டென்ஷன் மாதிரி ஆகி போயிரும்டா. டை பிரேக் ஆன் பண்ணது
டை பிரேக் எதில் ஆன் பண்ண? இது ஆஃப் பண்ணிடு.
ஆஃப்ல தான் இருக்குதுங்க. ஆஃப் பண்ணி வர மாட்டேங்குது.
அன்பு தம்பி மூன்று,
ஸ்கோர் போர்டு ஆன்.
கணபதிபாளையம் ஒன்று. கணபதிபாளையம் ஒன்று, அன்பு தம்பி மூன்று. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கணபதிபாளையம்.
ஹலோ ஹலோ, ஏய் வர முடியுமா வர முடியாதான்னு கேக்குறாங்க. ஏய் உன்னால வர முடியுமா வர முடியாதா?
Eason point. Ganapathipalayam மூன்று, அன்பு தம்பி நான்கு.
கேமரா திருப்பி விட்டு வரோம் நம்ம வந்துட்டுக்கிறாங்க.
அன்பு தம்பி ஐந்து, கணபதிபாளையம் மூன்று. கணபதிபாளையம் மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி நான்கு, அன்பு தம்பி ஐந்து. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கணபதிபாளையம் ஐந்து ஐந்து.
ஏய் வா.
அதே ஒண்ணு அதே வா வா உங்க அண்ணன் எங்க? விமலன். ஆ டேய்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கணபதிபாளையம். ஆறு அன்பு தம்பி ஐந்து. போனஸ் அன்பு தம்பி. ஆறு ஆறு. கணபதிபாளையம் மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. ஏழு அன்பு தம்பி ஆறு.
அவன் சொன்னாலும் வரமாட்டேங்கிறான், டென்ஷன் ஆகிற மாதிரி பேசிட்டு இருக்கான்.
ஏன் என்ன சொன்னாங்க?
வா அப்படியெல்லாம் வரும்போது சாப்பிட்டு தான் வருவேன்.
இல்லை, ஆஃபில் தானே இருந்துச்சு ஸ்கோர் போர்டு. நல்லா இதுக்கு அடுத்து அடுத்து வரும்.
இல்ல இல்ல, அது நாக் அவுட்டு அதான்.
தம்பி கபடி பேச ஒரு நாலு பேர் வாங்கப்பா, தண்ணிக்கே எடுத்துன்னு போவோம். சௌந்தரி பாலா பூபதி தண்ணிக்கே எடுத்து வாங்கிட்டு போங்கப்பா.
நீ சாப்பிட்டியா?
அணிகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். முன் கால்கட்ட போட்டிக்கு தகுதி பெற்ற அணிகள் விவரம் படிக்கிறோம். ஏதாவது டீம் பேர் விடுபட்டிருந்தா தாங்களா முன் வந்து இப்பவே சொல்லிருங்க. ஸ்டேஜில் பிக்சர்ஸ் போனதுக்கு அப்புறம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது, ஆடுற வாய்ப்பு இருக்காது. படிக்கிறதெல்லாம் கேட்டுக்குங்க. பல்லடம் SPORTS கிளப் பல்லடம், தாடிக்காரர் நினைவு தங்கரதம் தங்கமேடு, அன்னை தெரசா குமாரபாளையம், ஆர்பி செல்வம் நினைவு ரவி பிரதர்ஸ் ஏ ஈஞ்சரம், ரஞ்சித் நினைவு Thangaratham Thangamedu, Raghavendra Kanchi Kovil, diamond star B P Mettupalayam, Saint Joseph Chennai, A M K C Gopi, star friends Ponnagaram, Kalimuthu நினைவு மணமயில் மன்றம் Vellode, R V K C Kovai, Kurinji sports club R N Pudur, Ravi brothers diamond star P Mettupalayam மற்றும் இப்போட்டியில் வெற்றி பெறும் ஓர் அணி. அதனைத் தொடர்ந்து மௌலி பிரதர்ஸ் டிஎன் பாளையம், இளம்பறவை தஞ்சாவூர். இந்த அணிகளை தவிர ஏதாவது அணிகள் விடுபட்டிருப்பின் தாங்களாக முன் வந்து விழா மேடையில் கூறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்போ நாங்கள் படித்த டீமெல்லாம் இந்த ரவுண்டு முடிஞ்ச உடனே கிரவுண்டுக்கு வந்துருங்க. ப்ரீ குவார்டர் குழுக்கள் போடுறோம்.
நாங்கள் அறிவிக்கின்ற டீம் பிளேயர்ஸ் எல்லாம் வந்து இந்த ரவுண்டு முடிஞ்ச உடனே கிரவுண்டில் இருக்கணும். ப்ரீ குவார்டர் குழுக்கள் போடுறோம். பல்லடம் SPORTS கிளப் பல்லடம், தாடிக்காரர் நினைவு தங்கரதம் தங்கமேடு, அன்னை தெரசா குமாரபாளையம், ஆர்பி செல்வம் நினைவு ரவி பிரதர்ஸ் ஏ ஈஞ்சரம், ரஞ்சித் நினைவு Thangaratham Thangamedu, Raghavendra Kanchi Kovil, diamond star B P Mettupalayam, Saint Joseph Chennai, A M K C Gopi, star friends star friends Ponnagaram, Kalimuthu நினைவு மணமகிழ் மன்றம் Vellode, R V K C Kovai, Kurinji sports R N Pudur, Ravi brothers diamond star P Mettupalayam. இந்த அணியோட தலைவர் கண்டிப்பா இந்த மேட்ச் முடிஞ்ச உடனே கண்டிப்பா விழா மேடைக்கு வந்துடணும். இதை தவிர ஏதாவது அணிகள் விடுபட்டிருப்பின் தாங்களாக முன் வந்து விழா மேடையில் கூறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் இப்போட்டில் வெற்றி பெறும் ஒரு அணி மற்றும் இதனை தொடர்ந்து விளையாட வேண்டிய மௌலி பிரதர்ஸ் டி என் பாளையம், இளம் பறவை தஞ்சாவூர். முன்கால் கட்ட போட்டிக்கு தகுதி பெற்ற அணிகள் விவரம் படிக்கிறோம். இந்த ரவுண்டு முடிஞ்ச உடனே கண்டிப்பா உள்ள இருக்கணும். குழுக்கள் போடுறோம். நீங்க வரலீன்னா நாங்களே குழுக்கள் போட்டு எடுத்துருவோம் கண்டிப்பா. பல்லடம் SPORTS கிளப் பல்லடம், தாடிக்காரர் நினைவு தங்கரதம் தங்கமேடு, அன்னை தெரசா குமாரபாளையம், ஆர் பி செல்வம் நினைவு ரவி பிரதர்ஸ் ஏ ஈஞ்சரம், ரஞ்சித் நினைவு Thangaratham Thangamedu, Raghavendra Kanchi Kovil, diamond star B P Mettupalayam, Saint Joseph Chennai, A M K C Gopi, star friends Ponnagaram, Kalimuthu நினைவு மணமகிழ் மன்றம் Vellode, R V K C Kovai, Kurinji sports club R N Pudur, Ravi brothers diamond star P Mettupalayam. நாங்கள் படித்த அணியோட தலைவர் இந்த ரவுண்டு முடிஞ்ச உடனே கிரவுண்டில் இருக்கணும் குழுக்களுக்கு.
மற்றும் இப்போட்டியில் வெற்றி பெறும் ஒரு அணி அதனைத் தொடர்ந்து விளையாட வேண்டிய மௌலி பிரதர்ஸ் டி என் பாளையம், இளம் பறவை தஞ்சாவூர்.
லைவ் பிரேக் தொட்டோன்னே ஸ்க்ரீன் ஆஃப் ஆகி ஆன் ஆகி.
ஏதாவது டீம் விடுபட்டிருந்தா இப்போ வந்து சொல்லியிருக்குப்பா. இப்போ நாங்கள் படித்த டீம் கேப்டன்ஸ் இந்த ரவுண்டு முடிஞ்ச அடுத்த செகண்டே உள்ளே வந்துடணும் குழுக்களை போடுறதுக்கு. இதனை தொடர்ந்து ஆட வேண்டிய அணிகள் Mouli brothers T N Palayam, Ilamparavai Thanjavur.
camera camera off பண்ணா ஸ்கோர் போர்டு தெரியுதா?
மேட்ச் முடிஞ்ச அடுத்த செகண்டே உள்ள வந்துடணும்ப்பா, லேட் பண்ணக்கூடாது.
முட்டி முட்டி.
இதுங்கடா எப்படா
இதே கீழே தள்ளணும்.
பார்க்கலாம்.
ஒரு நிமிஷம் தள்ளு.
நான் கோட்டுனா காமிக்குதா? ஆன் பண்றதெல்லாம் ஆன் பண்றோம்டா. இருக்கு.
ஆஃப் பண்ணு லைவா. கேமரா தொடு ஒரு நிமிஷம். கேமரா தொடு, லாக் தொடு, லாக்கு. கேமரா ஒரு செகண்ட் ஆஃப் ஆகி ஆன் ஆகி.
பதிமூணு எட்டு. ஸ்கோர்
தெரியுதா?
ஸ்கோரை பார்க்கலாம்.
அன்பு தம்பி பதிமூன்று, கணபதிபாளையம் எட்டு.
அப்படியே தள்ளி போட்டு தள்ளி போட்டு.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி.
ஒரு பாயிண்ட் ஓட்டியா?
லைவ் ஓடுதாங்க.
பதினான்கு எட்டு. பதினேழு அன்பு தம்பி எட்டு, கணபதிபாளையம்.
என்னடா இது லைவ் கட் பண்ணி தான்
ஸ்கோர் போர்டு இங்க இருக்குதுடா. டைம் அவுட் எதுக்கு போட்ட? சொல்லியா?
எல்லாம் இங்க நான் கோட்டை எல்லாம் காமிக்கும். என்ன
அன்பு தம்பி பதினேழு, கணபதிபாளையம் எட்டு.
என்ன ஆச்சுன்னு தெரியலையே. செகண்டாப்பா?
ஆ
ஆ லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் சொல்லிட்டாங்களா?
இல்லை,
ஸோ என்னடா ஆச்சு?
டை பிரேக் உங்கள்கிட்ட கேட்டேன், தொட்டேன் டக்குன்னு ஒரு செகண்ட் ஆஃப் ஆயிடுச்சு.
என்ன தொட்டு இது தொட்டு டை பிரேக்கு.
கேமராவை தொடு ஒரு நிமிஷம், கேமரா லாக் தொடு.
அன்பு தம்பி பதினேழு, கணபதிபாளையம் எட்டு.
இங்க வா, இங்க வா. அது இந்த பட்டன் வந்து
இரு இரு இரு.
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
கடைசி ஐந்து நிமிடம்.
லைவ் கட் பண்ணிடுறா.
அன்பு தம்பிக்கு ஒரு பாயிண்ட் போடுறான்.
என்ன
அன்பு தம்பிக்கு ஒரு பாயிண்ட் போடு. பதினெட்டு.
போற போற நீ இங்க வாக்கல் பாருங்க.
யாராவது ஒருத்தர் ஸ்கோரை பாருங்க.
இதனைத் தொடர்ந்து ஆட வேண்டிய அணிகள்
போட்ட போட்டு போட்டா
மௌலி பிரதர்ஸ் டி என் பாளையம், இளம் பறவை தஞ்சாவூர். நாட்டம் முடிஞ்சு அடுத்த செகண்ட் உள்ள இருக்கணும்ப்பா. நாங்க படிக்கிற டீம் எல்லாம் இந்த ரவுண்டு முடிஞ்ச உடனே உள்ள வந்துடணும். கேப்டன் பல்லடம் SPORTS கிளப் பல்லடம், தாடிக்காரர் நினைவு தங்கரதம் தங்கமேடு, அன்னை தெரசா குமாரபாளையம், ஆர் பி செல்வம் நினைவு ரவி பிரதர்ஸ் ஏ ஈஞ்சரம், ரஞ்சித் நினைவு Thangaratham Thangamedu, Raghavendra Kanchi Kovil, diamond star B P Mettupalayam.
கேமரா எப்படி
கடைசி நான்கு நிமிட ஆட்டம். கடைசி நான்கு நிமிட ஆட்டம். Diamond star B P Mettupalayam, Saint Joseph Chennai, A M K C Gopi, star friends Ponnagaram, Kalimuthu நினைவு மணமகிழ் மன்றம் வெள்ளோடு,
கேமரா ஆஃப்ல இருந்து
R V K C
அதான்டா ஆஃப்ல இருந்தா மட்டும் தான்டா வருது.
Kovai, Kurinji sports club R N Pudur, Ravi brothers diamond star B Mettupalayam.
பாரு off.
நாங்க படிச்ச டீம் பிளேயர்ஸ்
இரு இரு, கொஞ்சம் மேலே தூக்கி வைடா கேமரா.
இருபத்தி ஒண்ணுக்கு ஒன்பது, இருபத்தி ஒண்ணுக்கு ஒன்பது.
சரி,
நாங்க படிச்ச டீம் கேப்டன் ரவுண்டு முடிச்சுன்னு கிரவுண்ட்ல இருக்கணும்.
போது போது போது.
ஏய் இருபத்தி ஒண்ணுடா.
சரமனுக்கு கூப்பிட்டு கேளுடா.
ஏய் மொண்டி, ஸ்கோர் பார்க்கணும்.
இருபத்தி ரெண்டு தானே?
கடைசி மூன்று நிமிடம். அன்பு தம்பி இருபத்தி ரெண்டு, கணபதி வளையம் பத்து. கணபதி வளையம் பதினொன்று, அன்பு தம்பி இருபத்தி மூன்று. கடைசி இரண்டு நிமிடம்.
ஹலோ அண்ணா, லை லைவ்ல ஸ்கோர் போர்டு வர மாட்டேங்குதுங்கண்ணா. ஆ ஆ அந்த கண்ணெல்லாம் திறந்து விட்டுருக்குறேன், ஆனால் வர மாட்டேங்குது. ஆ ஆ இப்போ ஸ்க்ரீன் ஃபுல்லாக தான், ஸ்கோர் போர்டு மட்டும் இல்லை. கேமரா ஆஃப் ஆனால் ஸ்கோர் போர்டு வருது. ஸ்கோர் போர்டு ஆ ஆமாம்,
அன்பு தம்பி வெற்றி பெற்றது.
ஸ்கோர் போர்டு கேமரா கீழே இருக்குது. ஆ ஆ
கணபதி பாளையம் அஞ்சாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பர் ரெண்டு பேரும் வாங்க, சிறப்பு பரிசு இருக்கு.
ஆமாங்க.
நம்பர் அஞ்சு ஒன்பது கணபதி பாளையத்தை சேர்ந்த ஐந்தாம் நம்பர் மற்றும் ஒன்பதாம் நம்பர்.
கர்சரோடய அமுத்தாதுங்களா? ஆ
ஐந்தாம் நம்பர் மற்றும் ஒன்பதாம் நம்பர்.
ஆமாங்க.
மேலே வத்த மாதிரி அம்புக்குறி எங்கீங்கண்ணா? ஆ, கீழே எக்ஸ்ட்ரா சவுண்ட் மட்டும் தான் இருக்குதுங்களே.
அனைத்து போட்டியிலும் சிறந்த ரைடர் திப்பன் சார் அவர்கள் மெடல் வழங்குவார் ஆர் தினேஷ்குமார் அவர்கள் காட்டு
எக்ஸ்ட்ரா சவுண்டு அதுதானே சொல்கிறீங்க? ஆ,
ஆஃப் பண்ணிட்டேன்.
இப்பொழுது சிறந்த வீரர்கள்.
ஒரு நிமிஷங்கண்ணா.